வணக்கம். நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டோனர் ஸ்கூலை தான் காட்ட போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் ஸ்டோனர் ஸ்கூலுன்ட்டு ஒரு முன் பக்கம்தான். முன்னுக்கு வந்து கார் வந்து பிள்ளைகளை விட்டுட்டு போகிறதுக்கான ஒரு இடம் தான் முன்னுக்கு நீங்கள் பெருசாக பார்க்குற அந்த அந்த இடம். இந்த பள்ளிக்கூடம் வந்து இப்போ நாலு பக்கம் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ இதால் இப்போ போவோம். போய் பார்த்தோமேன்னு சொன்னால் முன் பக்கங்களும் தெரியும். நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த பள்ளிக்கூடம் வந்து இப்போ மூன்று மாடி கட்டடமாக இருக்குது. இப்படியே போனோமேன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து ஒரு ஒரு வர படம் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ அதை பார்க்கலாம். இப்போ அது வந்து உங்களுக்கு விளக்கி சொல்லுது சொல்லும் அந்த கட்டிடம் எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா இந்த வரைபடம் மாதிரி தான் இந்த கட்டிடம் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதில் தெரிகிற அந்த முன் பக்கம் வந்து அது வந்து முதலாம் வகுப்புக்கும் ரெண்டாம் வகுப்புக்கும் உரிய கட்டிடம் அது. அதுக்கு கீழே தெரிகிற கட்டிடம் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டின பெரிய பிள்ளைகளுக்கான வகுப்பறை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது அந்த பெரிய கட்டிடம் வந்து மூன்றாம் வகுப்புலேருந்து ஏழாம் வகுப்பு வரையிலான பிள்ளைகளுக்குரிய கட்டிடம் அது. ஏழாம் வகுப்புக்கு பிறகு வேறு ஸ்கூலுக்கு தான் இவையல் மாறணும் மாறணும். இப்போ எட்டு ஒன்பது பத்து இந்த மூணு வகுப்பு வந்து வேறு கட்டிடம், பக்கத்தில் இருக்கிற கட்டிடம் அதுக்கு மாறணும். இந்த சின்ன பிள்ளைகள ஸ்கூல்லாம் இது. இப்படியே நாங்கள் இப்படியே நேரம் பார்த்தோமேன்னு சொன்னால் இப்போ பார்த்திங்கன்னா இதில் பிள்ளைகள் வந்து தங்களுடைய சைக்கிள் சைக்கிளில் வந்து இதில் விட்டு பூட்டிட்டு போகக்கூடிய ஒரு திரைப்படம் இது. இதால் இப்படியே நாங்கள் முன்னுக்கு போ போய் பார்ப்போம். இது ரெண்டாவது பக்கம், அந்த கட்டிடத்தின் ரெண்டாவது பக்கம், ஒவ்வொரு கிளாஸ் ரூமுகளும்.
நாங்கள் இப்போ இந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு காட்சி உண்டு, அப்படியே ஒரு வியூ உண்டு, அது ஒருக்கா பார்த்துட்டு போவோம். இது அந்த ஸ்கூலின் ஒரு முன்பக்கம். இங்கே இப்படியே திருப்பினேன்னு சொன்னால் அப்படியே கீழே பார்த்தீங்களேன்னு சொன்னால் இந்த ஸ்கூல் வந்து இருக்கிறது வந்து ஒரு ஒரு மலை பகுதியான ஒரு இடத்துல பா இருக்குது. அதான் இப்போ நாங்கள் இதில் இருந்து இப்படி கீழே பார்த்தோம்னு சொன்னால் அங்கே கீழே நல்ல அழகாக அந்த காட்சிகள் தெரியுது. கீழே இறக்கத்தில் இருக்கிற கட்டிடங்கள், மலை, மரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. சரி, இப்போ இருக்கா சுற்றி காட்டுறேன். இப்போ சுற்றி காட்டிட்டு இப்போ முன் பக்கம் வாரேன். இந்த ஸ்கூலின் பள்ளிக்கூடத்தின் முன் பக்கம் நான் இப்போ வாரேன். இப்போ இந்த ஸ்கூலை பற்றி சொல்லணும்னா இந்த ஸ்கூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கட்டப்பட்ட பழமையான ஒரு பள்ளிக்கூடம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளிநாட்டவர்கள் வந்து சரியான குறைவு. அப்போ ஃபுல்லாக இந்த ஸ்கூலில் வந்து எல்லாமே நோர்வேஜியன் நோர்வேஜியன் ஆக்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க. அதுவே இப்போ பார்த்தீங்களேன்னு சொன்னால் அதுவே மாறி நிறைய வெளிநாட்டவர்கள் வந்த பிறகு இதில் தொண்ணூறு வீதமான வெளிநாட்டு பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க. ஒரு பத்து வீதம்தான் நோர்வேஜியன் பிள்ளைகள் படிக்கிறாங்க. இதுதான் இந்த சாம்பல் கலரில் தெரிகிற கட்டிடம் தான் வந்து முதலாம் வகுப்புக்கும் ரெண்டாம் வகுப்புக்கும் உரிய கட்டிடம். நான் திருப்பி வந்து காட்டுறேன். இது இது வந்து பார்த்திங்கன்னா அது முன் பக்கம், பாடசாலையுடைய முன் பக்கம் இதுதான். இந்த மரங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல அழகான ஒரு பாடசாலை இது.
இப்படியே சுற்றி பார்த்தோமேன்னு சொன்னால் அதில் சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற ஒரு உதபந்தாட்டம் விளையாடுற இடம் ஒன்று ஒரு சின்னனா பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னனாக செய்து வச்சிருக்கிறாங்க. இப்போ பிள்ளைகளுக்கு இடைவேளை நேரத்தில் வந்து பிள்ளைகள் இங்கே வந்து விளையாடுவாங்க. இப்போ இதையே பார்த்தோம்னா கிட்ட வந்து காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்குன்னு செய்து வச்சுருக்குறாங்க. இல்லை நெட்பால், நெட் நெட் பந்து, ஃபுட்பால் எல்லாம் இதில் விளையாடலாம். இந்த ஸ்கூலை பற்றி இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அஞ்சாம் வகுப்புக்குரிய ஒரு தேசிய ரீதியான பரீட்சை இங்கே நடக்கும். அந்த பரீட்சையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த பரீட்சையில் இந்த ஸ்டோனர் ஸ்கூல் வந்து முதலாவது இடத்தை வந்து பிடிச்சிருந்தது. அது வந்து ஒரு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமும் கூட கூட அதோட இப்போ பார்த்தீங்கன்னா இதில் விளையாட்டு இடம், பிள்ளைகளை முதலாம் வகுப்பு வகுப்பு எல்லாமே இதில் இப்போ சுற்றி பார்க்கும்போது தெரியுது. என்ன இப்படியே நேரம் வந்தோமேன்னு சொன்னால் இந்த ஸ்கூலில் வந்து இது இருக்குது. ஆ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வாய்ப்பாட்டு டேப்பல் ஒன்று செய்து வச்சுருக்கிறாங்க. விளையாட்டோடு சேர்ந்து பிள்ளைகள் இந்த வாய்ப்பாடையும் பாடமாக்கக்கூடிய மாதிரி இருக்கும் முன்னதுக்காக. இந்த ப இந்த பள்ளிக்கூடத்தில் வாசகசாலை இருக்குது. அதில் வந்து நிறைய புத்தகங்கள், கணினிகள் எல்லாமே இருக்குது. பிள்ளைகள் வந்து தங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் போய் அதில் படிக்கலாம். இங்கே வந்து தமிழ் ஆசிரியர்களும் இங்கே இந்த பாடசாலையில் படிப்பிக்கிறாங்க. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் உண்டு. இன்னும் ஒன்று சொல்லணும்னா இந்த இங்கே வந்து ஒரு கிளாஸில் மட்டும் மூன்று பிரிவு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இது பிள்ளைகளுக்கான ஒரு விளையாட்டு இடம் தான் இதுவும். மற்ற ஒரு கிளாஸில் வந்து மூன்று பிரிவு இருக்கும். அதில் குறைஞ்சது ஒரு இருபது பிள்ளைகள் ஒரு கிளாஸில் இருப்பாங்க. இப்போ முதலாம் வகுப்புன்னு சொன்னால் முதலாம் வகுப்பு முதலாம் வகுப்பில் வந்து ஏபிசின்னு சொல்லி இருக்கும். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பார்த்தீங்களேன்னு சொன்னால் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது இருபது படிகள் கிட்டத்தட்ட அப்படி இருப்பாங்க. அப்படி பார்க்க இந்த ஸ்கூலில் இந்த பாடசாலையில் கிட்டத்தட்ட ஒரு நாட்டி நானூற்றி ஐம்பது அஞ்சூறு படிகளுக்கிட்ட படிக்கிறாங்க. இப்போ இந்த மலையை பார்த்தீங்கன்னா இந்த இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு மலையில் இருக்குது. அந்த மலையை வந்து வெட்டி செய்து தான் இந்த பள்ளிக்கூடமே செய்திருக்கிறாங்க. அந்த மலையில் அந்த அருகில் இருக்கிற மலையெல்லாம் இது இது நாங்கள் இப்படியே இப்போ நேராக கீழே போகிறோம், கீழ் பக்கமாக. இது இந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி விளையாட்டுகள் வந்து இருக்குது. விளையாட்டு சாமான்கள், பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இதில் வச்சுருப்பாங்க. நாங்கள் இப்படியே நேராக போனோம்னா இதில் ஒன்று பார்க்குறோம் என்னென்னு சொன்னால், இதில் தெரிகிற அந்த சின்ன கட்டடம், இங்கே இப்போ சூம் பண்ணி காட்டுறேன். இந்த சின்ன கட்டடம் ஆறுக்குரியதுன்னு சொன்னீங்கன்னா இயலாத பிள்ளைகளுக்கான இப்போ ஒரு நிறைய பிள்ளைகள் வந்து இயலாமல் பிறப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து அவங்களுக்குரிய ஒரு எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கான ஒரு ஸ்கூல், ஒரு கிளாஸ் ரூம் தான் இது, ஒரு கட்டிடம் தான் இது. இங்கே வச்சு சில பிள்ளைகள் வந்து ஓவர் ஆக்டிவாக இருப்பாங்க. சில பிள்ளைகள் வந்து கொஞ்சம் படி படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்படியான பிள்ளைகளுக்கு வந்து இதில் வச்சு தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இவியல் வந்து வளமையான ஸ்கூல் பிள்ளைகளோட இவியல் வந்து படிக்க மாட்டாங்க. ஆனால் விளையாடுறதெல்லாம் இப்படி வெளியில் வந்து எல்லாம் விளையாடி செய்வாங்க சேர்ந்து. அப்படியான அவங்களுக்குரிய கட்டிடம் தான் அந்த கட்டிடம். இந்த இந்த பள்ளிக்கூடம் வந்து ஸ்டோனர்ன்ற ஒரு இடத்துல தான் இந்த பள்ளிக்கூடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து எழுபதாம் ஆண்டு கட்டினபடியாக இதை வந்து இப்போ புதுப்பிக்க போகிறாங்க. புதுசாக உள்ளுக்குள்ளெல்லாம் வேலை செய்து கட்டி செய்ய போகிறாங்க. அந்த அறிவித்தல் வந்துட்டுது. ஆனால் இப்போ அந்த கட்டிடம் வந்து தொடங்க போகிறாங்க செய்யறதுக்கு, அந்த வேலை திட்டத்தை எப்போ தொடங்க போகிறாங்கன்ற சரியான அறிவித்தல் இன்னும் கிடைக்க இல்லை. இப்போ நாங்கள் இப்போ வந்த வழியான அப்படியே திரும்பி போகிறோம். இந்த பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமென்றாலும் இங்கே மாஸ்டர் மேலே கேட்டால் கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சுற்றி இந்த ஒரு வியூ கொண்டு பார்க்குறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் அங்கே ஊஞ்சல்கள் எல்லாம் இருக்குது. பிள்ளைகளுக்கு சறுக்கிற விளையாட்டுகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் இதில் செய்து வச்சிருக்கிறாங்க.
ஓகே, இதுதான் இன்றைக்கு என்னுடைய வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். நன்றி.